இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: அஞ்சாதீர்கள். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பனிரெண்டு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஏழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மறைவாக செய்கிறோம் என்ற எண்ணத்துடன் நடத்தப்படும் கூட்டு சதிகள் வெளிவந்தே தீரும். எனவே இப்படி சதிகள் நடக்கின்றனவே, எப்போது ஆபத்து வருமோ என்ற அச்சத்தோடு காலம் கடத்த வேண்டாம். உடலை கொன்று உயிரை பறிப்பதோடு மனிதனுடைய தீச்செயல் நின்றுவிடும். ஆனால் கடவுள் நம்மை நீங்காத இருளுக்குட்படுத்தக்கூடியவர் மட்டுமல்ல, தம்முடையவர்களை குறித்த ஆழ்ந்த அக்கறையுடையவர், நம்முடைய தலையின் முடிகளை எல்லாம் எண்ணி வைத்திருப்பவர் என்று நமது பற்றுறுதியையும் கடவுள்பால் நமக்கு இருக்க வேண்டிய திட நம்பிக்கையும் தூண்டி ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டவர் பேசுகிறார். எனவே கடவுளிடம் அச்சம் கொள்வதை விட அன்பு கொண்டு அவர் விருப்பப்படி வாழ முயலுதல் வேண்டும் என்பதே ஆண்டவரின் திருவுளம். சிட்டுக்குருவிகள் குறித்த ஆண்டவரின் சொற்கள் சற்று வேறுபட்டு தரப்பட்டுள்ளன. ஒரு சிட்டுக்குருவியும் உங்களுடைய தந்தையின் விருப்பமின்றி கீழே விழுவதில்லை என கூறப்பட்டுள்ளது. படைப்பாளராகிய கடவுள் சிறு உயிர்கள் மீதும் அக்கறையுடையவர். அவைபடும் இன்னல்களும் அவருடைய உள்ளத்தில் வேதனையை உண்டாக்கும் என்ற பொருள்பட அந்த வார்த்தைகளை லூக்கா புரிந்து கொண்டிருப்பது போல் தான் நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இறப்புகளும் கடவுளின் முன்னேற்பாட்டின்படியே நிகழ்கின்றன என ஏற்பது தவறு. அவ்வாறு ஏற்பது கடவுளுக்கு புகழுக்கு பதிலாக அவப்பெயரையே உண்டாக்கும். அன்பார்ந்தவர்களே, விவிலியத்தில் பல இடங்களில் அஞ்சாதீர்கள் என்னும் சொல் ஆளப்படுவதை நாம் காணலாம். இதோ ஒரு சில எடுத்துக்காட்டுகள். எசாயா நாற்பத்தி மூன்று ஒன்றிலிருந்து ரெண்டு, நீதிமொழிகள் மூன்று இருபத்தைந்து இருபத்தாறு, லூக்கா ஒன்று முப்பது, மத்தேயு பத்து இருபத்தொன்பது முதல் முப்பது. மனிதர் வாழ்க்கையில் அச்சம் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம்.
நமக்கு ஏதோ ஆபத்து நிகழப்போகிறதோ என்னும் எண்ணம் மேலோங்குகின்ற வேளையில் நாம் அச்சமடைகிறோம். நமக்கு ஏற்படுகின்ற பயம் பிற மனிதர் நமக்கு தீங்கிழைக்க போகிறார்களோ என நாம் நினைப்பதால் ஏற்படலாம். அல்லது இயற்கை நிகழ்வுகள் நம் உள்ளத்தில் பயத்தை எழுப்பலாம். அன்றாட உணவும் வாழ்வதற்கு தேவையான பொருளாதாரமும் நமக்கு இல்லையே என்னும் உணர்வினால் பயம் தோன்றலாம். நோய் நொடிகள் ஏற்படும் போதும் நம்மை சார்ந்திருப்போருக்கு தீங்கு ஏற்பட்டுவிடுமோ என நாம் நினைப்பதாலும் அச்சம் தோன்றலாம். மனித வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அச்சம் ஏற்படக்கூடும். ஆனால் விவிலியம் நமக்கு தருகின்ற செய்தி இதை கண்டும் நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்பதே. நாம் உண்மையிலேயே அஞ்ச வேண்டிய ஒருவர் உண்டு. அவர்தான் நம்மை அன்பு செய்கின்ற கடவுள். கடவுளுக்கு அஞ்சி நாம் நடக்க வேண்டும் என்றதும் கடவுள் நம்மை தண்டிக்க போகிறார் என்னும் எண்ணத்தால் நாம் பயந்து நட நடுங்க வேண்டும் என்று சில தவறாக பொருள் புரிந்து கொள்வது உண்டு. கடவுள் நம்மை தண்டிக்க காத்திருக்கும் நீதிபதி அல்ல, மாறாக அவர் நம் அன்பு தந்தை. எனவேதான் சிட்டுக்குருவிகளை காக்கின்ற கடவுள் நம்மை காக்காமல் கைவிட மாட்டார் என இயேசு அறிவுறுத்துகிறார். கடவுளின் பராமரிப்பும் காவலும் நமக்கு என்றுமே உண்டு என்னும் உணர்வு நம்மில் வளர்ந்து வேரூன்ற வேண்டும். அப்போது நமக்கு ஏற்படுகின்ற அல்லது ஏற்படக்கூடும் என நாம் நினைக்கின்ற தீமைகள் குறித்து நாம் அஞ்ச மாட்டோம். ஏனென்றால் கடவுளை முழுமையாக நம்பி நாம் வாழ்ந்தால் நமக்கு தீமைகள் ஏற்பட்டாலும் அவை நம்மை கடவுளை அன்பிலிருந்து பிரித்துவிட முடியாது. அப்போது தீமை எதிர்த்து நாம் போராடவும் நன்மை செய்வதன் வழியாக தீமை வென்றிடவும் கடவுள் நமக்கு வல்லமை தருவார். எதை கண்டு அஞ்சாத உள்ளம் நம்மில் உருவானால் நாமும் பிறருக்கு துணி ஊட்டுகின்ற மனிதராக மாறுவோம். சாதாரண சிட்டுக்குருவியை பாதுகாக்கின்ற கடவுளின் பார்வையில் மண்வாழ் மனித மாபெரும் மாண்பு மிக்கவ என்னும் உண்மையை நம் வாழ்வின் வழியாக பறைசாற்றுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் வெளிவேடமுள்ளவர்களை பின்பற்றுகின்றேனா? தெய்வ பயத்தோடு நான் வாழ்கின்றேனா? கடவுளின் பராமரிப்பை ஒரு நாளும் உணர்ந்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் வெளிவேட வாழ்க்கை வாழ்கின்றவர்களை பின்பற்றாமல் தெய்வ பயத்தோடு வாழவும் உமது பராமரிப்பை உணர்ந்து சிறப்பாக செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.